எப்படி வன்னியர் மக்களுடைய ஒற்றை தலைமையாக பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய தலைவர் ராமதாஸ் இருக்கிறாரோ, பறையர் சமூக மக்களுடைய ஒற்றை தலைமையாக விடுதலை சிறுத்தைகளும் அதனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் இருக்கிறாரோ, முத்தரையர் மக்களுக்கான ஒற்றை தலைமை தமிழர் தேசமா மட்டும்தான் இருக்க முடியும். அவர்களால் மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்வியலை மாற்ற முடியும். ஆபத்துல வெள்ளத்துல மாட்டிக்கிட்டவனுக்கு ஒரு சின்னதா ஒரு துருப்பு கிடைச்சாலும் புடிச்சுக்குவான் பாருங்க. அது மாதிரி தமிழர் தேசம் பின்னாடி நீங்க பயணிங்க. இன்னைக்கே நேத்து ஒரு கூட்டத்துல பேசினா திமுக வேஷ்டி கட்டிட்டு ஒருத்தர் வந்தாரு. இன்னையோட எனக்கு திமுக கட்சி கிடையாது, தமிழர் தேசம் தான் சொல்லிட்டு போனாரு. இந்த மாதிரி முடிவெடுங்க. தலைவர் சூப்பரா பேசுறாரு. குருமணி கிட்ட அடாடா அருமையா பேசினாரு. சீமான் சொல்லுவார், நல்லா பேசுறாங்க. தேர்தல் நேரத்துல நம்ம காலங்காலமா ரெட்டல தானே போட்டோம், உதயசூரியனுக்கு தானே போட்டோன்னு போட்டீங்க. நீங்கெல்லாம் உங்க தலையில நீங்களே நல்லா மண்ணள்ளி எல்லாம் போட்டுக்கல, பெரிய அரளை எடுத்து தலையில நீங்களே அடிச்சுக்கிறீங்க, செத்தீங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான். சிரிக்காதீங்க தாய்மார்கள்லாம். தம்பிங்க ஆராத்தி எடுக்கிறத பத்தி எல்லாம் சொன்னாங்கல்ல, ஊருக்கு ஒருத்தர் தான் எடுக்கணும். கட்சிக்காரன் நம்மளை பிச்சை எடுக்க வைப்பான், கிளை செயலாளர் அவன் முத்திரையரா இருப்பான், நம்மள என்ன பண்ணுவான், நவீன முறையில பிச்சை எடுக்க வைப்பான். வாங்க வாங்க வரிசையா நின்னுங்க அப்படின்னா பார்த்தா சின்ன குழந்தையெல்லாம் நிப்பாட்டாதீங்க தாய்மார்களே. நீங்க உங்களோடையாவது போகட்டும், சின்ன குழந்தைகள்லாம் நிக்கும். அவன் போடுறது நூறு ரூபாய். எவ்வளவு கேவலமா நினைப்பான் அந்த சாதிய. நாம சொல்றோம் ஆயிரம் கால வரலாறு. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடி பெருமையா சொல்றோம், நம்ம ராஜ வம்சம் யாரும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ராஜ வம்சத்தை சேர்ந்தவர்கள் தேர்தல் நேரத்துல போய் தட்டை ஏந்தி நிக்கிறது மிகப்பெரிய இந்த சமூகத்திற்கு அவமானம், அசிங்கம். அந்த தவிர மானமுள்ள என் சமூக மக்கள், என் சமூக தாய்மார்கள் செய்ய வேண்டாம். வந்துட்டு போ, ஓட்டு கட்டு போறியா போ, உன்னை ஆராத்தி எடுக்கணும். உனக்கு என் ஊர் சார்புல ஒரு மரியாதை கொடுக்கணும்னா ஒருத்தர், அப்பவும் பணம் வேண்டான்னு சொல்லுங்களேன்.
பஞ்சாயத்து தலைவரோ கவுன்சிலரோ சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ உங்கள் கிராமத்துக்கு வரும்போது ஆரத்தி எடுத்துட்டு பணம் வேணாம்னு சொன்னீங்கன்னா அவன் அந்த கிராமத்தை வாழ்நாள்லயே மறக்க மாட்டான். என்னடா பணம் வேணாங்கிறான், அந்த மக்களுக்கு என்ன, எந்த ஊரா அந்த ஊரா, ஆரத்தி எடுக்கும் போது பணம் வேணாம்னு சொல்லியிருந்தாங்களே, எங்க கிராமத்துக்கு வந்திருக்கீங்க, நாங்க உங்களுக்கு ஆராத்தி எடுக்கிறது, எங்க எங்க கிராமத்துக்கு வர்றதை உங்களை வரவேற்கிறோம். மாறாக நீங்கள் கொடுக்கிற பணத்தை நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொன்னீங்கன்னா அந்த பாராளுமன்ற உறுப்பினர், அந்த சட்டமன்ற உறுப்பினர், அந்த பஞ்சாயத்து தலைவர் அந்த கிராமத்தை மறக்க மாட்டான். மானம் உள்ளவர்கள். பணம் பணம் உடனே நம்ம போய் நிக்க கூடாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. தொடர்ச்சியா இந்த பகுதியில உங்கள் பகுதியில செம் மகுடேஸ்வரன் தான் அமைப்பு செயலாளர், தமிழர் தேசம் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் பொறுப்பு கொடுத்திருக்கிறோம். மணப்பாறை தொகுதியா இருந்தாலும் சரி, வேடசந்தூர் தொகுதியா இருந்தாலும் சரி, ரெண்டு தொகுதிக்குமே எந்த பிரச்சனையானாலும் மக்கள், பொதுமக்கள் பிரச்சனையை எந்த சமூகம் எல்லாம் பார்க்காதீங்க. பெரும்பான்மை சமூகத்தை காப்பாத்துறதுக்கு அரசியல் கட்சிகள் இருக்கு. அது வன்னியரா இருக்கலாம், கவுண்டரா இருக்கலாம், நாடார் சமூகமா இருக்கலாம். இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அதிமுக திமுக இருக்கு. சிறுபான்மை சமூகமா இருக்கக்கூடிய ஒட்டர்கள், போயர்கள், வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள், இப்படி சிறுபான்மை சமூகத்திற்கெல்லாம் யார் இருக்கிறான்னு சொன்னா தமிழர் தேசம் என்ற போர்வையில இந்த முத்தரையர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் ஆர்ப்பாட்டம் போராட்ட களத்திலே நிச்சயமாக இறங்குவார்கள். அதற்கு நீங்கள் முழு உத்தரவாதம் கொடுக்கணும். உங்க பகுதியில, நாம வாழ்ற பகுதியில சிறுபான்மையா வாழ்ற பறையர் சமூகம், பள்ளர் சமூகம் எதுவா இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்வியலை மேம்படுத்த, அவர்களுக்கான நீதியை பெற்றுத்தர தமிழர் தேசம் கட்சி என்கிற பெயரிலே பெரும்பான்மையாக வாழுகிற இந்த முத்தரையர் சமூக மக்கள் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு தமிழர் தேச தலைமையும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க தலைமையும் எந்நேரமும் மக்களுக்காக சேவை செய்ய, மக்களுக்காக களத்தில் இறங்கி போராட வாதாட காத்திருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.